தன லாபம் பார்க்க கர்ணம் போடும் ஆண்டு அப்படிங்கிற தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். கர்ணம் போடுறா ராஜா அப்படின்னு ராமா அப்படின்ட்டு இந்த குரங்காட்டிகள் பண்ணுற மாதிரி கூத்தாட வேண்டியது தான். அந்த மாதிரி தான் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் சுமாராக இருக்குது. 3rd rank தான் கொடுத்துருப்பேன். ஒரு 50% நன்மைகள், 50-50 தான். இப்போ இந்த குரு பகவான் உங்களுக்கு 2, 11 கூடையமும் உச்சமாகிறான். அதனால தன லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அது லாபமாக கிடைச்சா பரவாயில்ல, பொருள் கடனாக கிடைச்சிச்சின்னா, பிரச்சனையோட பணம் வந்துச்சுன்னா ஏழரையின் பிடியில் இருக்கீங்க. ரெண்டாவது சுற்றாக ரெண்டாவது ஏழரையாக இருந்துச்சுன்னா ஓரளவு நல்லது பண்ணும். இல்லாட்டி கண்டங்களுக்கு பிரச்சனைகளை மூன்றாவது சுற்றாக இருந்தால் ரொம்ப டேஞ்சர். ஆயிலுக்கே பங்கம் வர்ற மாதிரிலாம் பண்ணிடும். செலவை பார்க்கக்கூடாது. அது போய் என்னென்ன டெஸ்ட் உண்டோ எடுத்து ஓகே பண்ணிக்கணும். அது மாதிரி காரியம் நல்லபடியாக முடியணும். அதுக்கு பகை விரோதம் நம்மளால் வரக்கூடாது.